இந்திய வேளாண் துறையில் வெளிவந்துள்ள பணிக்கான அறிவிப்பு. யார் அப்ளை பண்ணலாம்? ICAR Young Professional Recruitment 2025. ICAR இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் காலியாக உள்ள யங் ப்ரொஃபஷனல் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் மே 30, 2025 க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கட்டுரையில் இப்பணிக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. ICAR Young Professional Recruitment 2025 highlights. நிறுவனம் ICAR. வேலை வகை மத்திய அரசு வேலை. காலியிடங்கள் 1. பணியிடம் இந்தியா. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூன் 30, 2025. பணியின் பெயர் யங் ப்ரொஃபஷனல் 2. காலி பணியிடங்கள் 1. சம்பள விவரங்கள். இப்பணிகளுக்கு மாத சம்பளமாக அரசு விதிமுறைப்படி 42,000 ரூபாய் வரை வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். கல்வி தகுதி. அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையத்தில் பின்வரும் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. B.Com, BBA, MBA தேர்ச்சி பெற்றவர்களின் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. வயது வரம்பு 21 முதல் 45 வரை வயதுக்குள் இருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம். கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை. தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை. தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பெற்று, அதில் எவ்வித தவறும் இல்லாமல் பூர்த்தி செய்து, recruitment.yap2@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி விண்ணப்பிக்க வேண்டும். மே 30, 2025 தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்கப்படமாட்டாது. முக்கிய நாட்கள். விண்ணப்பிக்க கடைசி நாள் மே 30, 2025. இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துங்கள். விண்ணப்பிக்கவும் உங்கள் கனவை நிஜமாக்குங்கள். மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான அனைத்து புதிய அறிவிப்புகளையும் உடனுக்குடன் பெற எங்கள் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.